ஆடிப்பட்டத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய, நம்ம எளிமையாக செய்யக்கூடிய முக்கியமான காய்கறிகள் என்ன அப்படின்னா நம்மளோட அடிப்படை காய்கறிகள் தாங்க. தக்காளி, கத்தரி, வெண்டை, மிளகாய், இந்த நாலும் தான். ரொம்ப எளிமையானது. நூற்றி ஐம்பது நாள் பயிர், நாற்பத்தஞ்சு நாளில் பூக்கும். நீங்கள் நாட்டு வகை போட்டிங்கன்னா கூட அறுபது நாளில் பூக்கும். அவ்வளோ டிமாண்ட் இருக்குங்க. இனி வரக்கூடிய காலத்தில் நிறைய தேவை இருக்குது. நல்ல தரமான ரகம் எது வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுங்க. இப்போ உதாரணத்துக்கு தக்காளியில் தரையில் படரக்கூடிய தக்காளியாக இருந்தாலும் சரி, நம்ம கயிறுகளில் கட்டி ஸ்டேக்கிங் பண்ணி கொண்டு வர தக்காளியாக இருந்தாலும் சரி, அதாவது லக்ஷ்மி ஐயாயிரத்தி அஞ்சு அல்லது சிவம் வெரைட்டி, சாகோ, அது மாதிரி எது இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி கத்திரியில் சிம்ரன் கத்திரிக்காய், வரி கத்திரி, பச்சை, வெள்ளை, பழுப்பு நிறம் எதுவாக இருந்தாலும், குண்டாக இருக்கிறது, நீளமாக இருக்கிறது, சின்ன கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய், எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வியாபாரிக்கு என்ன தேவை, நம்மளுக்கு நம்மளோட ஊரில் எதுக்கு நல்ல ம விலை இருக்குது, அதை பொறுத்து விதைகளை வாங்குங்க. கன்றுகளை இப்போ சும்மா இருக்கிற நேரத்தில் தேடி கண்டுபிடிச்சி கன்றுகள் எங்கே இருக்குது கேட்டு வாங்குங்க. அந்த நேரத்தில் பதினேழாம் தேதி ஆடி பதினெட்டு அப்படிங்கிறப்ப ஆடி பதினேழாம் தேதி கன்று எங்கே கிடைக்கும்னு தேடாதீங்க. இப்போ சும்மா இருக்கிற நேரத்தில் பாருங்கள். உங்களுக்கு தெரியலன்னா கேளுங்க, நாங்கள் எங்கே கிடைக்குதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி வெண்டையில் பல ரகங்கள் இருக்குங்க. சின்ன ரகத்தில் ஆரம்பித்து பதிமூணு சென்டிமீட்டர் பதினாலு சென்டிமீட்டர் நீளம் வரையிலும் இருக்கக்கூடிய நல்ல சின்ன ஒல்லியாக அகலமாக பட்டையாக இருக்கிற மாதிரி நிறைய வகை வெண்டிக்காய் இருக்குது. மிளகாயில் நான் மிளகாய் தனியாக சொல்கிறேங்க, இருந்தாலும் மிளகாயில் நிறைய ரகங்கள். இது மட்டும் இல்லாமல் எல்லாம் கொத்தவரங்காய் பயங்கர டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு காய், அதுவாக இருக்கட்டும். நம்மளுடைய பிற எல்லா விதமான காய்கறிகளும் என்ன பிடிக்குதோ அது முள்ளங்கியாக இருக்கட்டும், பீட்ரூட்டாக இருக்கட்டும், இந்த டைமில் முட்டைக்கோசு, கேலிஃப்ளவரு, அருமையான லாபம் தரக்கூடிய மண் அமைப்பு இருக்கக்கூடிய தா தட்பவெட்ப சூழ்நிலை இருக்க போகிற அமைப்புங்க. இன்றைக்கே முடிவெடுங்க. நிலத்தை சும்மா போடாதீங்க. பார்த்துக்க ஆள் இல்லை, அவங்க அங்கே போயிட்டாங்க, அல்லது தோட்டக்காரன் சரியில்லை, அல்லது நான் என்னால் பார்த்துக்க முடியாது, நான் போய் கஷ்டப்பட முடியாது. தயவு செய்து தோட்டத்தை வச்சுட்டு சிரமப்படாதீங்க. ரொம்ப எளிமையாக நீங்கள் பயப்படுற ஒன்றே ஒன்று களை தான். களையை பற்றி கவலைப்படாதீங்க. களையை பற்றி கவலைப்படாதீங்க. களைக்கு செலவழிக்கிற காசை நம்ம சொல்லக்கூடிய மீனமிலமோ பஞ்சகாவியாவோ செஞ்சு வாங்கி அதை கொடுத்து சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். நீங்கள் அதுக்காக பயந்துட்டு நம்ம இது பண்ண வேண்டாம். இருக்கிற தண்ணீரை பயன்படுத்தி பத்து சென்ட்டு போடலாம், ரெண்டு சென்ட்டு போடலாம், அரை ஏக்கர் போடலாம், ஒரு ஏக்கர் போடலாம், எது வேணாலும் பண்ணலாம். கலப்பாக கூட பண்ணலாம். இப்போ ஒரு ஏக்கர் வச்சுருக்கவங்க கால் கால் ஏக்கர்னு நாலு பயிர் போடலாம். ஊரில் இருக்கக்கூடிய வேலையாள் கிடைக்கிறத பொறுத்து. அது மட்டும் பண்ணோம்னா கலந்து பண்ணணும், அருமையான லாபம் இருக்குங்க. நான் முதல் சொன்ன அதே பந்தலுக்கு சொன்ன அதே விஷயந்தான் இங்கேயும் சொல்கிறேன். வரப்பில் ஆமணக்கு செடி நடணும், தட்டைப்பயிர் வரப்பு ஓரத்தில் நடணும், மஞ்சள் நிற ஒட்டு மட்டை வைக்கணும், சூரிய ஒளியிலையும் கூடிய விளக்கு பொறி வைக்கணும். முறையான மாதம் மாதம் முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி அடிக்கிற அளவுக்கு தரையிலையும் கொடுக்கணும், மேலே தெளிக்கிற அளவுக்கு ட்ரைகோடர்மா விரிடி அல்லது சூடோமோனாஸ் இந்த மாதிரி அழுகலுக்காக கொடுக்குற திரவங்களை வாங்கி வச்சுக்கணும். ஒவ்வொரு ஏழு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கறதுக்கு இயற்கை வழி பூச்சி வரட்டி ஒன்று அது வச்சுக்கலாம், அல்லது உயிரியல் திரவம் வச்சுக்கலாம். இந்த ஒரு அமைப்பை முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இவ்வளவுதான் நான் செலவு பண்ண போகிறேன், இதில் எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி செய்கிற அளவுக்கு உங்களால் ஒரு காரியத்தை செய்ய முடியும். சரியாக திட்டமிடுங்க. இருக்கிற தண்ணீரை பார்த்துக்கங்க, நம்மளுடைய நிலம் இருக்கக்கூடிய இடத்த பார்த்துக்கங்க. சூழ்நிலை பொறுத்து ஆளுக கம்மியாக கிடைக்கிறாங்களா, ஒரு சென்ட் அதாவது ரெண்டு சென்ட்டில் ஆரம்பிச்சு ஒரு இருபது சென்ட் வரையிலும் நல்ல ஆள் கிடைப்பாங்களா, கூடுதல் எந்த பயிர்கள் வேணாலும் வளர்க்கலாம். இந்த காய்கறிகளை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் டிமாண்ட் இருக்குங்க, அவ்வளோ டிமாண்ட். நீங்கள் வந்து உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக இன்றைக்கி விலைப்பட்டியலில் போய் பாருங்கள். அதே மாதிரி உங்களோட வியாபாரிகிட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்னு. மக்கள் தொகை பெருகிட்டே இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு போதுமான உணவு இல்லை. நீங்கள் உங்கள் பெட்டி கடையில் போய் பாருங்கள், அவன் வச்சுருக்க காய்கறியை தான் நீங்கள் தின்னாகணும். நீங்கள் எதை விருப்பப்படுறீங்களோ அது அங்கே இருக்காது. அதுதான் இன்றைக்கி இன்றைய நிலைமை. புரிஞ்சுக்கங்க. நம்மளுக்கு விற்கும் அப்படிங்கிற மனசோட செய்யுங்க. இது சம்பந்தப்பட்ட எந்த கேள்வினாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.